வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாயப் பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் ஒரு தேங்காய் தரத்திற்கேற்ப அதிகபட்சம் முப்பத்தி எட்டு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் முப்பத்தி இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.